அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது மனித வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி பணத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி வரணும். அப்போ பணத்தில் ஈர்ப்பு சக்தி வரணும் அப்படின்னா நம்ம எந்த எண்ணுள்ள பணங்களை வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, முதலில் உங்களுடைய யோகத்தை தான் தெரிஞ்சுக்கணும். யோகம்தான் என்ன செய்யும், யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரை கொடுக்கக்கூடியது என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய யோகம்தான். அப்போ ஒவ்வொரு யோகத்தில் போய் பிறந்தவர்களும் மொத்தம் 27 யோகம் இருக்குது. 27 யோகங்கள் இருக்கிறது. மொத்தம் 9, 93 27. அப்போ நம்ம கணக்கு என்ன சொன்னோன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன், இவ்வளோ தான். இந்த நம்மளுடைய பிறந்த யோகம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த யோகத்திற்கு யோகக்காரன் யாருன்னு தெரியும். அந்த யோகத்துக்கு உண்டான யோகத்துக்காரனை வச்சு தான் நமக்கு என்ன ஆதிபத்தியம் உடைய நம்பர்ஸ் நம்ம ஈர்ப்பு சக்தியை வச்சுக்கணும். இப்போ நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா என்ன, ஏதாவது ஒரு ஈர்ப்பு சக்தி வரணும். நம்ம இப்போ நம்மளே என்ன சார் டிவியில் பேசலைன்னா யாருக்கு, இந்த இதில் பேசலைன்னா, யூடியூப்பில் பேசலைன்னா யாருக்காவது தெரியுமா? நம்மளை தெரியாது இல்லையா? அப்போ அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த கருத்துக்கள் சொல்கிறத வச்சு எல்லாம் கேட்டுட்டு இவங்ககிட்ட பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுவது நம்மளுடைய யோகம்தான். அப்போ இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சூரியன் யோகக்காரனாக வருகின்றவர்கள், அப்போ சூரியன் யோகக்காரனாக வருகின்றவர்கள் அப்படிங்கிற யோகங்களை நீங்கள் எடுத்துக்கணுங்க. உங்களுடைய யோகத்திற்கு சூரியன் யோகக்காரனாக வருகின்றவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய யோகம் அதற்கு அந்த யோகத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் என்ன சொன்னா சூரியனாக இருக்கணும். அது உங்களுக்கு தெரியும், தெரியாது. ஏன்னா இதில் நான் இப்போ அந்த நோட் புக்கை எடுத்து வைக்கலை. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு சில இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சில விஷயங்களை அவர்களுக்கு இன்னும் புரியலை. ஜோதிடத்துக்குள்ளே வந்தாலே வந்து என்ன சொன்னா புரியலை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, அதை நோட்டு அங்கே இருக்குது, எடுத்துகிட்டு வர்றதுக்கு இப்போதைக்கு ஆள் இல்லை. அதனால் வந்துட்டு சூரியன் உங்களுடைய யோகக்காரனாக வந்தால், நீங்கள் எந்த யோகத்தில் வேணாலும் பிறந்துருங்க. சூரியனுக்கு வந்து 3 யோகம் உண்டு, சந்திரனுக்கு 3 யோகம் உண்டு. எல்லாத்துக்குமே வந்து என்ன சொன்னோன்னா மும்மூணு யோகங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த மும்மூணு யோகங்களில் வந்து நமக்கு எந்த யோகமாக இருந்தாலும் சூரியன் யோகக்காரனாக வந்தால், ஒரு மேலே மேக்ஸிமம் இருந்தால் சொல்லிடலாம், இல்லை அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்ம அதை ப்ரிப்பரேஷனில் உட்காரல. சரி, இப்போ வந்து நம்ம கதையை சொல்லிடுவோம். இதுக்கு நீங்கள் 1ஆம் நம்பரில் பிறந்தேன், 2ஆம் நம்பரில் பிறந்தேங்கிற கான்செப்டுக்கு போயிடாதீங்க. 1ஆம் நம்பரில் பிறந்தேன் சார், 2ஆம் நம்பர் நோ, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. டேட்டா பர்த்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. உங்களுடைய யோகக்காரன் யார்? இப்போ வந்து என்ன சொன்ன, விருத்தி நாம யோகத்தின் யோகக்காரன் புதன். அப்போ புதனுக்கு எந்த நம்பர் வச்சுருக்கணும்? ஓகேவா? சிவநாம யோகத்தில் போய் பிறந்தாலும் அவனுக்கும் அந்த நபருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா புதன் தான் யோகக்காரன். அப்போ அவருக்கு புதனுக்கு உண்டான என்ன நம்பர் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தருக்கும். அப்போ வந்து சூரியன் ஒருவருக்கு யோகக்காரனாக வந்தால் அவர் எந்த நம்பர், இது வந்து இந்த நம்பர் வந்து கடைசியில் தான் வரும். இந்த நம்பர் வந்து என்ன சொன்னால் கடைசியில் தான் வரணும். அப்போ கடைசியில் தான் வரணும் அப்படின்னா வந்து 14 14 என்று சொல்லக்கூடிய எண்கள் கடைசியாக வரும். ஆரம்பத்தில் இருக்கக்கூடாது, நடுவில் இருக்கக்கூடாது. அப்போ 14 14 என்று சொல்லக்கூடிய எண் கடைசியாக இருக்கணும். அந்த நோட்டில் கடைசியாக இருக்கணும். இருந்தால் அது உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதை நீங்கள் வீட்டு உங்களுக்கு எப்படியாச்சும் கிடைச்சிருச்சு அப்படின்னா 4 கார்னரில் இத்தனைக்கான மஞ்சள் தடவி உங்கள் பீரோவுக்குள்ளே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா டப்பா வந்து கண்டிப்பாக வேணும். ஒரு பவுல் வந்து என்ன சொன்னான்னா பவுல் வேணும். அந்த பவுலில் வந்து என்ன சொன்னான்னா அது கண்ணாடி பவுலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. கண்ணாடி பவுலாக சதுரமாக இருந்தால், சதுரமாக செவ்வகமாக இருக்கணும். அது நீளம் அதிகமாக இருக்கணும், அகலம் கம்மியாக இருக்கணும். அதில் கண்டிப்பாக ஒரு 108 1 ரூபா காயின்ஸை நிரப்பணும். 5 ரூபாயை நிரப்பினாலும் சரி ஒரே ரேசியாக இருக்கணும். 5 ரூபாயை நிரப்பணும், இல்லைன்னா 10 ரூபாயை நிரப்பணும், இல்லைன்னா 20 ரூபா காசு வந்திருக்கு அதை நிரப்பணும். நிரப்பி அதில் ஏலக்காய் கிராம்பு, பச்சைக்கற்பூரம் அது மேலே வச்சு இந்த நோட்டை நல்லா மஞ்சள் தடவி வச்சிடணும். அப்போ 14 14 என்று சொல்லக்கூடிய எண், 14 32 என்று சொல்லக்கூடிய எண், இந்த 2 எண்கள் நீங்கள் சூரியன் உங்களுக்கு யோகக்காரனாக வந்தால் கண்டிப்பாக வைங்க, பலன் கிடைக்குமா? 100% பலன் கிடைக்கும்.
அதுக்கடுத்து சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு யோகக்காரனாக வந்தார். சந்திரன் வந்து ஒரு சில 3 யோகங்கள் சந்திரனுடைய யோகமாக வரும். அவ்வளோ தூரத்துக்கு தெரியாமலாம் இருக்க மாட்டீங்க. நான் இப்போ வந்து என்ன சொன்னால் நோட்டு என் கையில் இருந்தால் எடுத்து சொல்லிடுவேன். அப்போ வந்து என்ன சொன்னால் சந்திரன் உங்களுக்கு யோகக்காரனாக வந்தால் நீங்கள் உங்கள் கையில் தேடி கண்டுபிடித்து வைத்து கொள்ள வேண்டிய எண் 92 92 92 29 92 72. உங்களுக்கு 3 நம்பர் கிடச்சிருக்கு. சூரியனுக்கு வந்து 2 நம்பர் தான் கிடச்சிருக்கு. அப்போ 92 92 92 29 92 72 நம்பர்களை தேடி பிடிச்சி வந்தேன் சார். ஆனால் நான் கடைசி 4 நம்பராக தான் இருக்கணும். அந்த பணத்தோடய கடைசி 4 நம்பராக இருக்கணும். மேற்சொன்னபடி நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம், பீரோலையும் ஒன்று வச்சுக்கலாம், பர்ஸ்லேயும் ஒன்று வச்சுக்கலாம். இதுதான் உண்மை. செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய யோகக்காரனாக வந்தால், செவ்வாய் யோகக்காரனாக வந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செவ்வாய் யோகக்காரனாக 3 யோகங்கள் வரும். அந்த 3 யோகங்களுக்கு வந்து என்ன சொன்னால் செவ்வாய் யோகக்காரனாக வருவான். அப்போ நீங்கள் 97 97 97 79 வைத்துக் கொள்ளுங்கள். 97 97 கடைசி 4 நம்பர் 97 97 97 79 வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தேடி எடுக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். கண்டிப்பாக கிடைக்கும். வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரவு நல்லாயிருக்கும். அதற்கடுத்து புதன். புதன் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா யோகக்காரனாக வந்தால், புதன் வந்து உங்களுக்கு யோகக்காரனாக வந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் 54 56, அதற்கடுத்து 56 54 இந்த நம்பர்களை தேடி பிடித்து கண்டுபிடித்து வைத்து கொள்ளுங்கள். பர்ஸில் வச்சுக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம், நல்லா வச்சுவிடுங்க. எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து குரு. குரு வந்து உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து யோகக்காரனாக வந்தார். குருவோடைய யோகத்தில் பிறந்திருப்பீங்க. குரு வந்து 3 யோகங்கள் இருக்குது. அதில் குரு வந்து 3 யோகத்திற்கு யோகக்காரனாக வருவார். அந்த நம்பர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா 32 32 32 14 32 41 இந்த 3 நம்பர்களை தேடி பிடித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண ஈர்ப்பு சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் யோகக்காரனாக வந்தால், சுக்கிரன் யோகக்காரனாக வந்தால் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டிய நம்பர் 16 16.
16 16 16 90. இந்த நம்பர்களை நீங்கள் என்ன செய்யணும்? தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு வச்சுக்கிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனி யோகக்காரனாக வந்தால் முதல் யோகத்துக்கு யார்? சனி தான் யோகக்காரர். அப்போ சனி உங்களுக்கு யோகக்கார கிரகமாக வந்தால் 88 88 தாராளமாக வச்சுக்கலாம். 88 79 வச்சுக்கலாம். 80 80 வச்சுக்கலாம். 80 80 தாராளமாக வச்சுக்கலாம். அப்போ இதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கடுத்து ராகு உங்களுக்கு யோகக்காரனாக வந்தால் திருதிநாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருதிநாம யோகத்திற்கு வந்து ராகு யோகக்காரனாக வருவார். வியாதிபாத நாம யோகத்திற்கு வந்து ராகு யோகக்காரனாக வருவார். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ண முடியாது இல்லையா? அப்படி அந்த டக்குன்னு தெரிஞ்ச போது தான் சொல்ல முடியாது. அப்போ ராகு யோகக்காரனாக உங்களுக்கு யோகாதிபதியாக வந்தால் 41 41 41 32 41 16 இதை தேடி பிடிச்சு நீங்கள் வந்து என்ன சொல்லணும், வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வச்சிங்கன்னா 100% உங்களுக்கு என்ன செய்யும், பண ஈர்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து கேது உங்களுக்கு யோகக்காரனாக வந்தால், இப்போ துருவநாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் கேது யோகக்காரனாக வரும். அதே மாதிரி இன்னும் 2 யோகம் இருக்குது, ஞாபகத்துக்கு உடனே வராது. அந்தளவுக்கு இன்னும் வந்து நம்ம வந்து பெரிய ஆளாகலை. அப்போ கேது யோகக்காரனாக வந்தால் 79 79, அதற்கடுத்து என்ன சொன்னால் 79 97, 79 88. இந்த நம்பர்களை நீங்கள் சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். சேர்த்து வைத்துக்கிட்டு என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு அழகான கண்ணாடி பவுல் வந்து சதுரமாக வாங்கு. ஏன்னா கண்ணாடி பவுல் அழகாக வந்து நல்ல பவுல் வந்து என்ன சொல்லலாம்னா வாங்கு. கண்ணாடி பவுல் வட்டமாக இருக்கக்கூடாது, ஆனால் எதாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும். சதுரமாகவும் இருக்கக்கூடாது, செவ்வகமாகத்தான் இருக்கணும். அப்போ செவ்வகமாக இருக்கும்போது அதில் 108 ஒரு ரூபா காயின்ஸ் போடுங்க. 108 ஒரு ரூபா காயின்ஸை போட்டு கிராம்பு, ஏலம், பச்சைக்கற்பூரம் வைங்க. உங்களுக்கு இந்த உங்களுடைய யோகக்காரனுக்கு இந்த நோட்டு வந்து என்ன சொன்னான்னா இதில் வந்து 4 கார்னரில் மஞ்சள் தடவுங்க, உள்ளே வச்சுருங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னால் பனையோலை இருக்கு இல்லையா, பனையோலை வந்து 10 சென்டிமீட்டர் இருக்கும். பனையோலை ஒரே ஒரு பீஸ் உள்ளது 10 சென்டிமீட்ரு உள்ளது இருக்கணும். 10 சென்டிமீட்டர் கரெக்டாக கட் பண்ணிக்கிடுங்க. கட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து எழுத்தாணி இப்போ இல்லை, எழுதாத ரீபில் பேனா இருக்குமே, எழுதி அப்படியே கிளியர் ஆகிருக்கும் இல்லையா, அந்த ரீபில் பேனாவை வச்சு லாபம் லாபம் என்று நல்லா நிதானமாக பெருசாக எழுதி அந்த ரூபாயோடு சேர்த்து வச்சுருங்க. வெள்ளி செவ்வாய்க்கு கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா தூபம் தீபம், தூபம் காட்டணும். தூபம்னா சாம்பிராணி, தீபம்னா சூடம் கட்டணும். இதை ரெகுலராக எடுத்து செய்யணும். இப்படி செஞ்சு வந்தீர்கள் என்று சொன்னால் இதுதான் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு யோகமான அற்புதமான இது வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமான ஒர்க் அவுட் ஆகும். நம்மளுடைய யோகக்காரன், நம்மளுடைய யோகக்கார கிரகம். இப்போ எனக்கு புதன் யோகக்கார கிரகம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோகக்காரர் இருக்குது. இதுக்கு டேட்டா பர்த்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. போட்டி யாரும் குழப்பிக்கிட வேண்டாம். கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சார் செல்வ வளம் கண்டிப்பாக கிடைக்கும். யாரும் எந்த டவுட்டும் பட வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் உழைங்க, உழைச்சா தான் கிடைக்கும். உழைக்காட்டா எப்படி கிடைக்கும்? இருந்தாலும் என்ன சொன்னேன்னா ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். என்றைக்குமே என்ன சொல்லலான்னா ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு 2000 ரூபா வீட்டில் இருந்ததுன்னா மனம் வந்து ஒரு தெம்பாக இருக்கும். ஒரு 10,000 ரூபா புக்கில் கிடந்ததுன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அடிமடியில் பணம் இருந்தால் ஆண்டிக்கும் பாட்டு பாடுவான் அப்படின்னு சாஸ்திரம் தானே. அதனால் உங்களுடைய யோகக்காரனுக்கு பண மழை பொழிவதற்கு, பண யோகம் நமக்கு வருவதற்கு இந்த நம்பர்களே சிறப்பானது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.